Welcome to Jeevitha Construction. Mangadu main ரோட்ல இருந்து உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர்ல ஒரு 2 BHK வீடுங்க ரெடி டு மூவ் ஸ்டேஜ்ல கொண்டு வந்திருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பேசஸான கார் பார்க்கிங் கொடுத்துருங்க. 10க்கு 20 சைஸ்ல உங்களுக்கு கார் பார்க்கிங் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல்லா ஸ்பாட்லைட் பண்ணி கொடுத்துருங்க. வால்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூ டிசைன்ல உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அழகான டிசைன்ல உங்களுக்கு வீட்டுக்கு பேக் சைடுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு செட் பேக் வந்துருங்க. சைட்ல உங்களுக்கு ரெண்டு செட் பேக் கொடுத்துருக்கோம். வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடுல ஸ்டெப்ஸ் கீழே கொடுத்துருக்குங்க. உள்ள வந்து ஒரு ஸ்பேசஸான ஹால் தாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு 20க்கு 13 சைஸ்ல இந்த ஹால் அமைச்சு கொடுத்துருக்குங்க. ஹால்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டம் டிஸ் பண்ணி ஃபுல்லா உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு நியூ டிசைன்ல லைட் செட்டிங்கோட உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லென்த்தியான டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். டிவி யூனிட் மேல உங்களுக்கு ஃபுல்லா பேனலிங் பண்ணி கொடுத்துருங்க. பூஜை ரூமுக்கான ப்ரொவிஷன் உங்களுக்கு ஹால்லே பண்ணி கொடுத்துருங்க. இல்ல என்ன டிசைன் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருலாங்க. வாங்க இப்போ போயிட்டு ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமுக்கான சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13க்கு 12 சைஸ்ல இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங் ஃபுல்லாக உங்களுக்கு சிஸ்டம் பண்ணி ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நியூ டிசைன்ல உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட் லாஃப்ட் எல்லாமே உங்களுக்கு உட்ல உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம் நீட்டா உங்களுக்கு. இந்த வீட்டோட உங்களுக்கு இந்த பெட்ரூமோட உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் பார்க்கலாம் வாங்க. இந்த அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வெஸ்டர்ன்ல பண்ணி கொடுத்துருக்குங்க. இதுலமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டியும் கொடுத்துருக்கோம். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு பேரல் ஃபிட்டிங்ஸ் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். வாங்க இப்போ போயிட்டு செகண்ட் பெட்ரூம் போய் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12க்கு 13 சைஸ்ல இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு ஃபுல்லாக ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு நியூ டிசைன்ல உங்களுக்கு லைட் செட்டிங்கோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வால் ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா ஸ்டோரேஜ் இருக்கு உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். வாங்க இப்போ இந்த வீட்டோட கிச்சன் போய் பார்த்துடலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மாடல் பண்ணி கொடுத்துருங்க. இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13க்கு 8ங்கிற சைஸ்ல இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் மாடல் வந்து உங்களுக்கு இந்த கிச்சனில் சிம்னில இருந்து உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோரேஜ்க்காக உங்களுக்கு அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த வீட்டோட கிச்சன் உங்களுக்கு. இந்த வீடு எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா மாங்காடு வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து உங்களுக்கு ஒரு 500 மீட்டர்ல இந்த வீடு வந்துருங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் வந்து 1250 ஸ்கொயர் ஃபீட்ல பண்ணிருக்கோம். சவுத் ஃபேசிங் பொறுத்த மாதிரி இந்த வீட்டு அமைச்சு கொடுத்தோம். வீட்டோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore 5 lakhs வருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிரைஸ் நெகோசியபிள் இருக்கு. அதனால உடனே ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணி இந்த வீட்டை சர்வீஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.